தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹில் முவஃபிகில் முஈன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸாதிகில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, நேற்றைக்கு நாம் பேசிய பயானிலே போருக்கு போகாமல் தங்கிவிட்ட மூன்று சஹாபாக்கள் குறித்து பேசியிருந்தோம். அப்படி பேசும்பொழுது அந்த போரின் பெயர் உஹது என்று சொன்னோம். உஹது இல்லை, தபூக் போர். அது தவறுதலாக வந்துவிட்டது. அதை திருத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு ஓதிய ஜுசுவில சூரத்து யூசுப் திருக்குர்ஆனின் மிக அழகிய சம்பவம், மிக அழகிய சூரா என்று இது வர்ணிக்கப்படுகிறது. அல்லாஹ் இந்த சூறாவை ஆரம்பிக்கும் பொழுதே நஹ்னு நகுஸ்ஸு அலைக்க அஹ்சனல் கஸஸ், மிக அழகிய சம்பவம் ஒன்றை உங்களுக்கு நாம் சொல்லப் போகிறோம் என்று ஆரம்பித்து கிட்டத்தட்ட அரை ஜுசு முழுவதும் இந்த சூரா நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய சகோதரர்கள், அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி மட்டுமே பேசுகிறது. பெரும்பாலும் நாம் இந்த சம்பவங்களை தெரிந்து வைத்திருப்போம். இந்த சூறாவினுடைய ஆரம்பத்திலேயும் அல்லாஹ் தஆலா இந்த சூறாவில் நிறைய படிப்பினைகள் இருக்கிறது என்று சொல்லுகிறான். லக்கது கான ஃபீ யூசுஃப வ இஹ்வதிஹி ஆயாத்துன், யூசுப் அவருடைய சகோதரர்கள் விஷயத்தில் நிறைய படிப்பினைகள் இருக்கின்றன என்று சொல்லுகிறார். சூரா முடிகிற நேரத்திலேயும் லக்கது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப், அறிவுள்ளவர்களுக்கு யோசிப்பவர்களுக்கு இவர்களுடைய சம்பவத்தில் இருந்து நிறைய படிப்பினைகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் முடிக்கிறார். அன்பிற்குரியவர்களே, நிறைய படிப்பினைகளை கொண்டுள்ள நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த வாழ்க்கையிலிருந்து நமது நேரத்திற்குட்பட்டு மூன்று படிப்பினைகளை மட்டும் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். முதலாவது, நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மகன்கள் பதினோரு பேர் சேர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய கடைசி தம்பி அவர்களுக்கும் புன்யாமின் அவர்களுக்கும் செய்த துரோகங்கள், அதனை கேள்விப்படுகிற போதெல்லாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குடும்பத் தலைவராக இருந்த அவர்கள் ஃபசபுருன் ஜமீல், அழகிய பொறுமையை நான் மேற்கொள்கிறேன். இன்னமா அஷ்கு பஸ்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ், என்னுடைய கவலைகளை எல்லாம் என்னுடைய ரப்பிடத்திலே நான் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார்கள். ஒரு குடும்ப தலைவராக இருக்கக்கூடியவருக்கு குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளில் எல்லாம் அதிகம் தேவைப்படுவது பொறுமை என்பதை நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இரண்டாவது, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிறுவயதில் தொலைக்கப்பட்டு பல ஆண்டுகள் குடும்பத்தை பிரிந்து ஏதோ ஒரு நாட்டிற்கு சென்று பல பிரச்சனைகளை சந்தித்து அங்கு அவர்கள் அமைச்சராகவும் ஆகி மாபெரும் ஆளுமையாக உருவானதற்கு பிறகு சகோதரர்கள் அவர்களை தேடி வருகின்ற போது ஒரே வார்த்தையில் மன்னித்தார்கள். லா தஸ்ரீபா அலைக்குமுல் யௌம் யக்ஃபிருல்லாஹு லக்கும் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். உங்களை நான் எப்படியும் குற்றம் பிடிக்க மாட்டேன், அல்லாஹ் உங்களை மன்னித்து விடுவான், அவனே அர்ஹமுர் ராஹிமீன் என்று நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னித்தார்கள். குடும்பத்தில் உள்ள சகோதர சகோதரிகளுக்கு மத்தியிலே இருக்க வேண்டிய இந்த பண்பை யூசுப் நபி நமக்கு கற்றுத் தருகிறார்கள். குடும்பத்திற்குள் நிறைய பிரச்சனைகள் வரலாம், முன்பின்னாக புரிந்து கொள்ள வேண்டிய சந்தர்ப்பங்கள் வரலாம். சந்தர்ப்ப சூழல்களின் காரணமாக, சந்தேகத்திற்கு இடம்பாடுள்ளதின் காரணமாக சகோதர சகோதரிகளிடத்திலே சண்டை போடுவதோ, பேசாமல் இருப்பதோ, உறவை முறித்துக் கொள்வதோ கூடாது என்பதை நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். மூன்றாவது படிப்பினை, என்னதான் ஒரு காலத்தில் நாம் தவறு செய்தோம் என்று அவர்கள் உணர்ந்து கொண்டாலும் மன்னிப்பு கேட்க தயங்கவில்லை. அந்த பதினோரு சகோதரர்களும் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலேயும் மன்னிப்பு கேட்டார்கள். தல்லாஹி லக்கத் ஆசரக்கல்லாஹு அலைனா வ இன் குன்னா லஹாத்திஈன், நாங்கள் தவறிழைத்தவர்களாக இருந்தோம் யூசுஃபே, உனக்கு அல்லாஹ் உன்னை மேன்மைப்படுத்தி விட்டான் என்று அவர்கள் வாயார புகழ்ந்தார்கள். தனது தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலேயும் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். யா அபானா இஸ்தக்ஃபிர் லனா துனூபனா இன்னா குன்னா ஹாத்திஈன், நிச்சயமாக நாங்கள் தவறிழைத்தவர்களாக ஆகிவிட்டோம், எங்களது அருமை தந்தையே, நீங்கள் எங்களுக்காக பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக் கொடுங்கள், எங்களை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டார்கள். அப்போது அதற்கு பதிலாக நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தனது பதினோரு மகன்களிடத்தில் சொன்னார்கள், சௌஃப அஸ்தக்ஃபிரு லக்கும் ரப்பி, வெகு சீக்கிரத்தில் உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன். ஒரு நபர் வந்து மன்னிப்பு கேட்டால் உடனே மன்னித்து விடலாம் மனது இருந்தால், அல்லது பதில் சொல்லாமல் பிற்காலத்தில் கோபம் சென்ற பிறகு மன்னித்து விட்டேன் என்று சொல்லலாம். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தனது மகன்கள் வந்து நாங்கள் செய்ததெல்லாம் பாவம் என்று ஒத்துக்கொண்டு மன்னித்து விடுங்கள், மன்னிப்பு கேளுங்கள் அல்லாஹ்விடத்திலே எங்களுக்காக என்று சொன்னபோது நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் உடனே மன்னித்து விடுகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் வெகு சீக்கிரத்தில் உங்களிடத்தில் உங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்னார்கள். ஏன் சொன்னார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை மறுநாள் பயானிலே பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த மூன்று தன்மைகளையும் நிறைந்த குடும்பமாக நம்முடைய குடும்பத்தை மாற்றுவதற்கு நாம் பாடுபட வேண்டும். ஏனென்றால் இந்த சூறாவின் துவக்கத்திலேயே அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், யூசுப் நபி அந்த கனவை கண்டு தந்தை இடத்துல கனவை சொன்னார்கள். மகனிடத்தில் இந்த கனவை வெளியே சொல்லிவிடாதே என்று தந்தை சொல்லிவிட்டு, அல்லாஹ் உன் மீது நியமத்துகளை பரிபூரணப்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பரிபூரணப்படுத்தட்டும் என்பதையும் சொன்னார்கள். கமா தம்மஹா அலா அபவைக மின் கபில் இப்ராஹிம் இஸ்ஹாக், இப்ராஹிம் நபி இஸ்ஹாக் நபி குடும்பத்தை கண்ணியப்படுத்தியது போல அவர்கள் மீது நியமத்தை பரிபூர்ணப்படுத்தியது போல உன் மீதும் நியமத்தை பரிபூர்ணப்படுத்தட்டும் அப்படின்னா. இப்ப இந்த இடத்துல முஃபஸ்ஸிர்கள் ஒரு கேள்வி எழுப்புறாங்க, எத்தனையோ நபிமார்களுடைய பெயர் இருக்கிறது, அவர்களை சொல்லி இருக்கலாம், ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரை அல்லாஹ் சொன்னான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு ஐயூப் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏன் இவர்களிடத்துல உபதேசம் சொன்னார்கள் என்றால், இப்ராஹிம் நபி ஒன்று இவங்களுடைய பரம்பரை, இரண்டாவது இப்ராஹிம் நபி தான் நபிமார்களில் அழகிய குடும்பத்திற்கு பெயர் பெற்றவர். நமக்கு தெரியும், இப்ராஹிம் நபியினுடைய அழகிய குடும்பம் செய்த செயல்கள் தான் இன்றைக்கு ஹஜ் உம்ராவாக நாம் கியாமத் வரை செய்யக்கூடிய அமல்களாக மாறி இருக்கின்றன. எனவே அல்லாஹ்விற்கு அழகிய குடும்பம் ரொம்ப பிடித்த ஒன்று. அதனால்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்ற சொல்லி நபிமார்களுக்கும் முகமது நபிக்கும் சொன்னார். அதற்கு பிறகு நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பேசுகிற போது இப்ராஹிம் நபி குறித்து சொல்கிறார்கள். இந்த சூறாவும் இவர்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாத்திரமே இடம்பெறுகின்ற சூறா. எல்லா நபிமார்களை பத்தி பேசும்போது இத்தனை வருஷம் தாவத் செஞ்சாங்க, இவ்வளவு பேரை முஸ்லீமா மாத்தினாங்க, இப்படிலாம் எதிர்ப்பை சந்திச்சாங்கன்னு தானே பேசுவாங்க. யூசுப் நபியை பத்தி பேசுகிற இந்த சூறா முழுக்கவே அவர்களுடைய குடும்பம் தான் பேசப்படுகிறது என்றால், நாம் அழகிய குடும்பமாக இருப்பதை அல்லாஹ் மிக அழகிய சம்பவமாக கருதுகிறான். அல்லாஹ் அத்தகைய உன்னத குடும்பமாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. மகிழ்ச்சி தவழுகிற குடும்பமாக, பிரச்சனைகள் இல்லாத குடும்பமாக, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடக்கக்கூடிய பெருந்தன்மை பக்குவம் உள்ள உறுப்பினர்களாக நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.